மாஷா அல்லாஹ், நம் மனம் நெகிழும்படியும் நிறையும்படியும் சிறப்புரையாற்றிய ஹஜ்ஜா யாஸ்மின் காரியா அவர்களுக்கு அல்லாஹு தாலா எல்லா அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். சிறப்பான இந்த நிகழ்வை ஒரு நல்ல அமலாக அல்லாஹு சுபான தாலா ஏற்று அங்கீகரித்து, ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இந்த நிகழ்ச்சியின் இறுதியாக அல்லாஹு சுபானா தாலாவுக்கும் இன்னும் வந்து ஒத்துழைப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி செலுத்தும் விதமாக நன்றி உரை நிகழ்த்த வருகிறார் ஏ நபீலா அவர்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. லயின் ஷகர்தும் லஸீதன்னக்கும். எவர்கள் நன்றி செலுத்துகிறார்களோ அவர்களுக்கு நாம் நியமத்துக்களை அதிகரித்து கொடுப்போம். லக்கல் ஹம்து லக்கல் ஷுக்குர் யா அல்லாஹ். நாங்கள் விடும் பேச்சுக்கும் எங்கள் மூச்சுக்கும் எங்கள் கேள்விக்கும் எங்கள் வாழ்வுக்கும் எங்கள் உயர்வுக்கும் எங்கள் தாழ்வுக்கும் எங்கள் துயர்வுக்கும் எங்கள் வெற்றிக்கும் இன்னும் அனைத்திற்கும் நன்றி யா அல்லாஹ். எல்லாவற்றிற்கும் மேலாக இஸ்லாமிய முஃமினாக முஸ்லிமாக இந்த உலகத்தில் வாழ்வதற்கு வாய்ப்பளித்து அழகிய வழிகாட்டியாக எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தாக எங்களை பிறக்க வைத்ததற்கு நன்றி யா அல்லாஹ். லக்கல் ஹம்து லக்கல் ஷுக்குர் யா அல்லாஹ். நன்றி உடைய அடியாராக இருப்பதோடு கிடைத்த வாய்ப்பை எங்கள் மறுமைக்கு நற்சாட்சி பத்திரமாக மாற்றிக்கொள்ள செய்யக்கூடிய நல்ல முயற்சிகளை செய்யக்கூடிய தௌஃபிக்கை எங்களுக்கு தந்தல்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நல்ல முயற்சிகளில் பங்கெடுத்துக் கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்ததுக்கு நன்றி யா அல்லாஹ். இந்த அழகிய சிறப்பான மஜ்லிஸில் எங்களை அமர வைத்து எங்கள் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நினைவு கூற வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி யா அல்லாஹ். யா அல்லாஹ், நினைவு கூறுவதோடு இருந்து விடாமல் அந்த வாழ்க்கையை எங்கள் வாழ்வில் பற்றி பிடித்துக் கொள்ள எங்கள் தௌஃபீக் செய்வாயாக யா அல்லாஹ். அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய தீன் சொந்தங்களே, அழைப்பை ஏற்று இந்த தீன் விருந்தினை அழகிய முறையில் பருகி எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நினைவை உயிர்ப்பித்துக் கொள்வதற்கு அமைதி காத்து இருந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எங்கள் மஜ்லிஸ் சார்பாக எங்களுடைய அன்பான நன்றியை உரித்தாக்குகின்றோம். ஜஸாகுமுல்லாஹ் ஹைரன் கசீரா ஃபீ தாரைன். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இது போன்ற மஜ்லிஸில் மீண்டும் மீண்டும் அமரக்கூடிய நல்ல வாய்ப்பை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா தந்தருள் புரிவானாக என்ற துவாவோடு நன்றி உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. என்னது? ஆலிமா யாரும் இப்ப வந்து பார்க்க வேண்டாம். நீங்க டீ வாங்கிட்டு அவங்க துவா ஓதுவாங்க. துவா ஓதி முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க ஆலிமா வந்து இன்ஷா அல்லாஹ் பாத்துக்கோங்க.
அம்மா சின்னதா ஒரு துவாமா, ரொம்ப நேரம் ஆயிடுச்சுமா, ஆமீன் சொல்லிடுங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம். ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا تقبل دعاء. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. اللهم اجعلنا من المسلمين، اللهم اجعلنا من المبلغين، اللهم اجعلنا من المصلين، اللهم اجعلنا من الذاكرين، اللهم اجعلنا من الراكعين، اللهم اجعلنا من الصابرين، اللهم اجعلنا من الصادقين، اللهم اجعلنا من الخاشعين. யா கஃபூர் யா ரஹீம் யா அல்லாஹ், கிருபையாளர்களுக்கெல்லாம் மகா பெரும் கிருபையாளனே யா அல்லாஹ். எத்தனையோ நபிமார்கள் ஏங்கி தவிக்க முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தாக எங்களை படைக்க வைத்ததற்கு நன்றி யா அல்லாஹ். லக்கல் ஹம்து லக்க ஷுக்ரியா அல்லாஹ். அந்த நன்றிக்கு உரித்தானவர்களாக நாங்கள் வாழ மறந்ததற்காக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை எங்கள் வாழ்க்கையில் பற்றி பிடித்துக் கொள்ள அருள் செய்வாய் யா அல்லாஹ். அவர்களுக்கு பிடித்த உம்மத்தாக இம்மையில் வாழ்ந்து மறுமையில் அவர்களின் நேசத்துக்குரிய கூட்டத்தில் நாங்கள் நிற்க எங்களுக்கு அருள் செய்வாய் யா அல்லாஹ். எங்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாங்கி கொடுத்த அனைத்து நற்பாக்கியங்களையும் குறைவின்றி நாங்கள் அனுபவி பெற்றுக் கொள்ளக்கூடியவர்களாக நாங்கள் எப்போதும் இருக்க எங்களுக்கு அருள் செய்வாய் யா அல்லாஹ். வாழும் காலம் முழுக்க பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழியொற்றி நடந்து அவர்கள் எந்த முறையில் வாழச் சொன்னார்களோ அந்த முறையில் வாழ்ந்து உம்மத்திற்கு சேவையான நற்பணிகளை செய்யக்கூடிய பாக்கியம் தந்தருள்வாய் யா அல்லாஹ். எங்கள் உள்ளத்தையும் சரி செய்து ஏனைய உள்ளங்களுக்கும் ஒளிகூட்டக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாய் யா அல்லாஹ். பெருமையை விட்டும் புகழை விட்டும் எங்களை பாதுகாத்தருள் யா அல்லாஹ். இஹ்லாஸோடு கூடிய உன்னுடைய பொருத்தத்திற்காக செய்யப்படக்கூடிய அமலாக ஆக்கியருள் யா அல்லாஹ். இந்த மஜ்லிஸை கபூல் செய்தருள்வாய் யா அல்லாஹ். உன் நபி மீது கொண்ட நேசத்தை வெளிப்படுத்துவதற்காக ஏற்பாடு செய்யப்படக்கூடிய இந்த மஜ்லிஸின் பரக்கத் கொண்டு எங்களுடைய உள்ளத்தில் உன் நபி மீது கொண்ட பாசத்தை அதிகப்படுத்தி விடுவாயாக யா அல்லாஹ். உன் மீதும் உன் நபி மீதும் கொண்ட பாசம் ஒருபோதும் குறைந்து விடாமல் எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன் மீதும் உன் ஹபீப் மீதும் கொண்ட பாசத்தை உலகத்தின் மீது கொண்ட பாசம் ஒருபோதும் மிகைத்து விடாமல் எங்களை காப்பாற்றி விடுவாயாக யா அல்லாஹ். மறுமை நாளில் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஃபாத்துக்கு சொந்தக்காரர்களாக இருக்க அருள் செய்யா அல்லாஹ். மறுமை நாளில் எங்களுடைய சொர்க்க இல்லங்கள் உம்மஹாத்தில் முஃமின்களுடைய இல்லங்களுக்கு அருகாமையில் இருக்க அருள் செய்வாயா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய ஓய்வு நேரங்கள் நாங்கள் சென்று சென்று எங்கள் ஓய்வு நேரங்களில் எங் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் சஹாபாக்களையும் உம்மஹாத்தில் முஃமின் சந்தித்து வரக்கூடிய பாக்கியம் பெற்ற உயர்வான இடத்திலே எங்களுடைய மறுமையில் இல்லங்களை அமைத்து தந்தருள்வாயா அல்லாஹ்.
கிருபையுள்ள நாயனே, கருணையுள்ள நாயனே, ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்க அருள் செய்வாயா அல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமா எங்களுடைய சொல்லிலும் செயலிலும் வெளிப்பட அருள் செய்வாயா அல்லாஹ். இங்க கூடியிருக்கக்கூடிய அனைத்து மக்களுடைய ஹலாலான ஹாஜத்துக்களையும் ஏற்று அங்கீகரித்து அருள் புரிவாயா அல்லாஹ். பொருளாலும் உடல் உழைப்பாலும் இந்த மன்றத்திற்கு உதவி செய்த அனைவருடைய உள்ளத்தின் ஹலாலான ஹாஜாத்துக்களை எல்லாம் ஏற்று அங்கீகரித்து அருள் புரிவாய் ரஹ்மானே. ஆமீன் ஆமீன். பிஃபத்லி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக வனஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வனஸ்தக்ஃபிருக வனதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபத்லிக வ ரஹ்மதிக். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மா எல்லாரும்.